தூத்துக்குடியில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்ற Dmk சிட்டிங் எம்பி கனிமொழியின் காரை வழிமறித்த இளைஞர்கள் ஆபாசமாக திட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக அஞ்சு வருஷமா தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை, எங்களையெல்லாம் பார்த்த கேனத்தனமாக தெரிகிறது என இளைஞர்கள் கேள்வி எழுப்பியதற்கு பதில் சொல்ல முடியாமல் கனிமொழி தடுமாறிய நிகழ்வானதும் அரங்கேறியுள்ளது.
இப்ப அவன் ஊருக்குள்ள வந்தானா வெளியே விட மாட்டோம்.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக அஞ்சு வருஷமா தூத்துக்குடி மக்கள் கண்ணில் படாமல் ஏமாற்றிய கனிமொழி தற்போது தேர்தல் நேரம் என்பதால் வசமாக சிக்கியுள்ளதாகவும், அண்மையில் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட மக்கள் சோறு தண்ணி இல்லாமல் சிரமப்பட்ட போது எட்டி கூட பார்க்காத கனிமொழிக்கு இந்த அசிங்கம் தேவைதான் என கலாய்த்து வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கும் அலங்கோல ஆட்சிக்கு தற்போது ஓட்டு கேட்டு செல்லும் Dmk வேட்பாளர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படி விழுவதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என்றும் முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்தில் கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு பளபளன்னு இருப்பதாக பெண்கள் குறித்து கொச்சையாக பேசிய திமுகவினருக்கு தற்போது மக்களை தக்க பாடம் புகட்டும் விதமாக ஓட்டு கேட்டு செல்லும் Dmk வேட்பாளர்களை வெளியே போயா மயிரென விரட்டியடித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.